சகோதரி சிலுவைன் மேரி என்ற பெயரில் அறியப்படும் புனிதர் ஜேன் ஜுகான் தமது வாழ்நாள் முழுவதையும் ஆதரவற்ற முதியோருக்கு சேவை செய்வதில் அர்ப்பணிப்புடன் செலவிட்ட ஒரு பிரெஞ்சு பெண்மணி ஆவார். இவர் 1792ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டின் வடமேற்கு பிராந்தியமான பிரிட்டனி என்னும் இடத்தில் உள்ள கன்கேல் என்னும் துறைமுக நகரில் பிறந்தார். ஜோசப் மற்றும் மேரி ஜுகான் தம்பதியரின் 8 குழந்தைகளில் 6வது குழந்தையாக பிறந்தவர் ஆவார். ஜேன் ஜுகானுக்கு 4 வயதான போது மீனவரான இவரது தந்தை கடலில் காணாமல் போனார். கத்தோலிக்க எதிர்ப்பு துன்புறுத்தல்கள் பரவலாக இருந்த அக்காலத்தில் பிள்ளைகளுக்கு உணவளிக்கவும் ரகசியமாக சமய கல்வி அளிப்பதற்காகவும் ஜேன் ஜுகானின் தாயார் போராடினார். சிறு வயதிலேயே கால்நடை மேய்க்கும் பணிகளை செய்த ஜேன் ஜுகான் ஆடைகள் நெய்யும் மற்றும் கம்பளி பின்னும் பணிகளை கற்றுக்கொண்டார். எழுதவும் படிக்கவும் மட்டுமே இவரால் இயன்றது. தனது 18வது வயதில் தமக்காக திருமணத்துக்கு ஏற்பாடு செய்த தமது தாயாரிடம் மறுத்து பேசினார். தமக்கான இறைவனின் திட்டம் வேறேதோ ஒன்று உள்ளதென்றும் அது என்னவென்று இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றும் கூறினார். ஜேன் ஜுகானுக்கு 25 வயதாகையில் புனித ஜான் யூட்ஸ் அவர்கள் தொடங்கிய இயேசு மற்றும் மரியாள் சபையில் உதவியாளராக இணைந்தார். நகரத்தில் உள்ள புனித செர்வன் மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்தார். ஓய்வின்றி கடுமையாக உழைத்த ஜேன் ஜுகான் 6 வருடங்களுக்கு பின்னர் தனது சொந்த உடல்நலமின்மை காரணமாக மருத்துவமனை விட்டு சென்றார். அதன் பின்னர் யூடிஸ்ட் 3ஆம் நிலை சபையில் ஒரு பெண்ணின் உதவியாளராக 12 வருடங்கள் பணியாற்றினார். இக்காலத்தில் ஜேன் ஜுகனும் அந்த பெண்ணுமாய் நகரில் உள்ள சிறுவர்களுக்கு மறைக்கல்வி போதிக்க தொடங்கினார். அத்துடன் ஏழைகள் மற்றும் நோயுற்றோருக்கு சேவை புரிய தொடங்கினார். கிபி 1837ஆம் ஆண்டு ஜேன் ஜுகனும் 72 வயது நிரம்பிய பிரான் கோயிட்ஸ் என்ற பெண்மணி இணைந்து ஒரு குடிலின் பாகத்தை வாடகைக்கு எடுத்தனர். பின்னர் வர்ஜினி என்ற 17 வயது அனாதை பெண்ணும் இவர்களுடன் இணைந்தார். இந்த 3 பெண்களும் இணைந்து மறைக்கல்வி கற்பிப்பதற்காகவும் ஏழைகளுக்கு உதவவும் ஒரு ஜெப சமூகத்தை உருவாக்கினார்கள்.
கிபி 1839ஆம் ஆண்டின் குளிர்காலத்தில் அன்னி என்னும் வயதான பார்வையற்ற பெண்ணை சந்தித்து தமது இல்லத்துக்கு அழைத்து வந்து அவருக்கு வேண்டிய சேவைகளை செய்தார். விரைவிலேயே இன்னும் 2 வயோதிக பெண்மணிகள் வந்து சேர்ந்தனர். ஒரு டஜன் என்ற வயோதிகர்களின் எண்ணிக்கை 40 என்றானது. பயன்பாட்டில்லாத பள்ளிக்கூடம் ஒன்றையும் வாடகைக்கு எடுத்தார். இந்நிலையில் எளியோரின் சின்ன சிறு சகோதரிகள் எனும் பெண்களுக்கான ரோமன் கத்தோலிக்க ஆன்மீக சேவை நிறுவனம் நிறுவி ஆதரவற்ற முதியோர்களுக்கு சேவை புரிய தொடங்கினார். இவரும் இவரது உதவியாளர் பெண்களும் தினமும் நகரின் வீடு வீடாக சென்று உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகள் போன்ற முதியோருக்கு அவசியமானவற்றை தானமாக பெற்று வந்தனர். இவரது சேவையில் இன்னும் அதிக இளம் பெண்கள் இணைந்தனர். தெரு தெருவாக வீடு வீடாக தானம் வாங்கிய 4 இல்லங்களை ஜேன் ஜுகான் வாங்கினார். கிபி 1850ஆம் ஆண்டு 100க்கு மேற்பட்ட பெண்கள் இச்சபையில் இணைந்தனர். உள்ளூர் ஆயரால் இச்சபையின் உயர்தலைமை பொறுப்பிற்கு நியமிக்கப்பட்ட மடாதிபதியும் அருட்பணியாளருமான அகஸ்ட் லீ பைலூர் என்பவர் ஜேன் ஜுகானை சபையின் தலைமை பொறுப்பிலிருந்து அகற்றினார். அந்த குருவானவர் ஜேன் ஜுகானின் உண்மையான குணநலன்களை நசுக்குவதற்காக வெளிப்படையான முயற்சிகளில் இறங்கினார். சபையின் நிறுவனரான இவருக்கு தெரு தெருவாக வீடு வீடாக சென்று பிச்சை எடுக்கும் பணியை அளிக்கப்பட்டது. இதுவே ஜேன் ஜுகானின் வாழ்க்கையாகி போனது. அடுத்த 27 வருடங்கள் இது போன்ற முதியோர்க்காக தெரு தெருவாக அலைந்தார். இவரது இறுதி வருடங்களில் உடல் நலம் குன்றி கண் பார்வையும் மங்கி போனது. கிபி 1879ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி ஜேன் ஜுகன் மரித்த போது இவர்தாம் இச்சபையின் நிறுவனர் என்று பெரும்பாலாருக்கு தெரியாமலே போனது. இவர் மரித்த 11 வருடங்களுக்கு பின்னர் 1890ஆம் ஆண்டு நடந்த விசாரணையின் பின்னர் குரு அகஸ்ட் லீ பைலூர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இறுதியில் ஜேன் ஜுகன் இச்சபையின் நிறுவனராக ஒப்புக்கொள்ளப்பட்டார். இவர்களது சபையின் தலைமையில்லம் பிரான்ஸ் நாட்டின் சேம்பேன் என்னும் இடத்தில் உள்ளது. எளியோரின் சின்னஞ்சிறு சகோதரிகள் என்னும் இவர்களது சபை உலக அளவில் 31 நாடுகளில் இன்று பரவியுள்ளனர். 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நிலவரப்படி 234 இல்லங்களுடன் 2372 உறுப்பினர்களுடன் இச்சபை கத்தோலிக்க திருச்சபையின் மிக பெரும் சபைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இவரது திருவிழா ஆகஸ்ட் 30ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பின் ஊற்றே எம் இறைவா, ஆதரவற்ற முதியோர்களுக்காக தம் வாழ்வை அர்ப்பணித்த இப்புனித ஜேன் ஜுகானை போன்று நாங்களும் முதியோர்களின் மேல் அன்பு கொண்டு எந்த சூழ்நிலைகளிலும் அவர்களை கைவிடாமல் அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்தி செல்ல வேண்டிய ஆற்றலை எங்களுக்கு தந்தருள உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித ஜேன் ஜுகான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.